ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடம் இரண்டு மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி ஒரு மதிப்பெண் வினாவிடைகள். சரியான விடையை தேர்ந்தெடு. பரிணாமத்தின் வழிமுறை வந்து நேரடியானதா, மறைமுகமானதா, படிப்படியானதா, விரைவானதா? விடை படிப்படியானது. அடுத்து தான்சானியா டேஷ் கண்டத்தில் உள்ளது. ஆசியா கண்டத்திலா, ஆப்பிரிக்கா கண்டத்திலா, அமெரிக்கா கண்டத்திலா, ஐரோப்பா கண்டத்திலா? விடை ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது தான்சானியா. அடுத்து கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று: உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்பவெப்பநிலை மாற்றமே. விடை கூற்றும் காரணமும் சரி. சரியான இணையை கண்டுபிடி. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது சரி. ஹோமோ ஹெபிலஸ் நிமிர்ந்து நின்ற மனிதன் தவறானது. ஹோமோ எரெக்டஸ் சிந்திக்கும் மனிதன் தவறு. ஹோமோ சேபியன்ஸ் முகத்தின் முன்பக்க நீட்சி குறைந்து காணப்படுவது இதுவும் தவறு. சரியான இணை ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் நடக்க கற்றுக்கொண்டான். கோடிட்ட இடங்களை நிரப்பவும். தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை டேஷ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். மானுடவியல் ஆய்வாளர்கள். மானுடவியல் ஆய்வாளர்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஷ் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தார்கள். நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தார்கள். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில்கள் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில்கள் வேட்டையாடுதல், உணவு சேகரி சேகரித்தல். டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. கலப்பை. கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்னுமிடத்தில் காணப்படுகின்றன. கரிக்கையூர். பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கரிக்கையூர் என்னுமிடத்தில் காணப்படுகின்றன.
நீலகிரி மாவட்டத்தில் கரிக்கையூரில் பொறிவரையில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. அடுத்து சரியா தவறா? நாணயங்களை ஆராய்வதற்கான துறை மானுடவியல் ஆகும். தவறு. நாணயவில் நாணயவியல் நாணயங்கள் பற்றிய படிப்பு. ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. சரியானது. ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம் ஆகும். சரி. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம் ஆகும். மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு. தவறு. மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு நாய்.